வணக்கம், வைத்தியர் KANAGAMARIAPPAN. இந்த பதிவு இப்போ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில லேடிஸுங்களுக்கும் இருக்கும், ஜென்ஸுங்களுக்கும் இருக்கும். அக்குளில் அக்குள், அப்புறம் இந்த செயின் போடுற இடத்துல, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முட்டி பேக் சைடு, ஒரு சில இடத்துல, அதாவது எப்படின்னா தொடை பக்கத்தில் கருப்பாக இருக்கும். அந்த கருப்பு மறையிறதுக்கு நான் இந்த மருந்தை வந்து போடுங்க. ரொம்ப அற்புதமான மருந்து கேட்கும். நல்லாவே தொடர்ந்து ஒரு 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 வாரம் நீங்கள் அப்ளை பண்ணாலே அதில் நல்லா அந்த மாற்றம் நமக்கு தெரியும். எந்த ஒரு சைடு எஃபெக்டும் கிடையாது. நீங்கள் வந்து ஆயிரக்கணக்கு கோடி கணக்கு நீங்கள் வந்து ஆயிரம் கணக்கில் வந்து எப்படின்னா மருந்து நீங்கள் வாங்கி போட்டாலும், விலை கூடின மருந்து போட்டாலும், அந்த ஆயில் மட்டும் போடும் போது தான் உங்களுக்கு கேட்கும். திருப்பி நாள் பட பட படனோன்னா திருப்பி அந்த அக்கில் கருப்பு வர ஆரம்பிச்சிடும். அந்த கருப்பு அக்கில் இருக்க கருப்பு தன்மை, இந்த செயின் போடுறதுல இருக்க கருப்பு வந்து மாறுறதுக்கு நொச்சி இலை கொஞ்சம் எடுத்துங்க. ஒரு இலையில மூணாக பிரியும், நொச்சி இலைன்னு சொல்லுவாங்க. அந்த நொச்சி இலை கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி கணக்கு எடுத்துக்கங்க. அந்த நொச்சி இலையில வந்து அப்படியே நம்ம மாதிரி கூட ஒரு ஜாரில் நொச்சி இலை கொஞ்சம் போட்டுட்டு அதில் கொஞ்சோண்டு ரோஸ் வாட்ரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சோண்டு எப்படின்னா சந்தனம், அப்புறம் அதேமாதிரி சேம் வந்து எப்படின்னா வசம்பு, ஒரு சின்ன துண்டு வசம்பு, இந்த மூணுத்தையும் ரோஸ் வாட்டரை ஊற்றி நல்லா மிக்சியில் போட்டு மையாக அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துடும். அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கால் மணி நேரம் இல்லை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து குளிங்க. இந்த மாதிரி வாரத்தில் ஒரு மூணு நாளைக்கு போடலாம், தொடர்ந்து போடலாம். இல்லை ஒரு அஞ்சு நாளைக்கு கூட தொடர்ந்து போடலாம். அஞ்சு நாள் போட்டாலே நம்மள அக்கில் இருக்கிற அந்த கருப்புலாம் நல்லாவே உடனே வந்து நல்லா மாறும், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை வந்து